Super star Rajinikanth அவர்களுடைய வீடியோ ஒன்று இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் பேசுகிற ஒரு வீடியோ பெரிய வைரலாக இருந்தது. அது நிறைய பேர்லாம் அதனுடைய மொழிபெயர்ப்புலாம் போட்டிருந்தாங்க. அப்புறமா அது சோஷியல் மீடியாவிலும் பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. அது என்ன அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறமா வழக்கம் போல் இந்த சுப்பிரமணிய சுவாமின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து ரஜினிகாந்தை ஒரு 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 மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணி சில வருடங்களுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருப்பார். அதுக்கு அந்த வீடியோக்கும் ஒத்து போகிற மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ரொம்ப ஒரு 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 விஷயத்தை சொல்லியிருப்பார் வந்து, அதுக்கு எதிர்பதிலாம் கொடுத்துருப்பார் ஒரு மத்திய இணையமைச்சர் வந்து. அப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு 2 வயசு பையன் ஒரு சம்பவம் ஒன்று, ஒரு நல்லது ஒன்று பண்ணியிருப்பான். அந்த பையன் வந்து ரஜினிகாந்த் சம்மந்தமான ஒரு விஷயத்தை சொன்ன உடனே அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது எல்லாமே வந்து கல்வி சம்பந்தமான விஷயம். அது இது சொல்கிறதுக்கான காரணம் அதனால தான். வீடியோ முழுசாக பாருங்கள். என்னென்னா அதை இப்போ கன்னடத்தில் பேசுகிறாரு ரஜினிகாந்த், பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன அது வந்து கன்னடத்தில் பேசியிருக்காரு ரஜினி, என்ன விஷயம் அப்படின்லாம் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து செய்தியெல்லாம் வர ஆரம்பிச்சது. என்னென்னா ரஜினிகாந்த் படித்த ஆச்சாரியா பாடசாலை பெங்களூரில் உள்ளது. அந்த பாடசாலையுடைய 90வது ஆண்டு விழா, அதை ஒட்டி பழைய மாணவர்கள், அந்த ஆச்சாரியா பாடசாலையில் படித்த பழைய மாணவர்களுடைய ஒரு சந்திப்பு நிகழ்ச்சிக்காக ரஜினிகாந்திடம் ஒரு அழைப்பு விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு ஒரு டேட் போட்டு வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன இப்போச்சு அந்த டேட்டில் வெளிநாடு படப்பிடிப்பு, கூலியுடைய வெளிநாடு படப்பிடிப்பில் கரெக்டாக அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எனக்கு ரொம்ப ஆசை வர முடியல அப்படின்னு சொல்கிறதுக்காக அதுக்கு ஒரு வாழ்த்து வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கன்னடத்தில் பேசி வெளியிட்ட அந்த வாழ்த்து வீடியோவுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த ஒருத்தருக்கு அந்த ஆச்சாரியா பாடசாலையினுடைய நிறுவனர் விஷ்ணு பிரசாத் அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அதுவே நான் பார்ப்போம். ஓகே, என்ன சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த் அப்படின்னா, நான் பெங்களூரில் இருக்கும்பொழுது ஒரு ஆரம்ப பள்ளியில் படித்தேன். ஆரம்பத்தில் ஒரு 5வது வரைக்கும் ஆரம்ப பள்ளியில் படித்தேன். அந்த ஆரம்ப பள்ளியினுடைய முதல் லாங்குவேஜ் வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து கன்னடம். முழுக்க கன்னடம் தான் படித்தேன். சூப்பராக படிப்பேன் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க்கு, நான் தான் ஃபஸ்ட்டு பெஞ்சில் இருப்பேன் நான். அப்படி எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணுவாங்க, ஃபஸ்ட் ரேங்க் வாங்க, எல்லாரும் பாராட்டுவாங்க. எனக்கு அப்படியே மேலே மிதக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் என்ன பண்ணார், ஓகே இவன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கணும் அப்படின்றதுக்காக 6ஆம் வகுப்புலேருந்து இங்கே இந்த ஆச்சாரியா பாடசாலை இருக்குல்ல, இந்த ஸ்கூலில் தூக்கி போட்டார். போட்ட பிறகு தான் தெரிஞ்சுது நமக்கும் இங்கிலீஷுக்கும் 7.5 தூரம். சுத்தமாக இங்கிலீஷ் ஒன்றுமே புரியல, வரல. அந்த ஸ்கூலில் ஆரம்ப பள்ளியில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் பெஞ்சில் இருந்த நான் வந்து இங்கே வந்தவொடனே கடைசி பெஞ்சுக்கு போயிட்டேன், கடைசி ரேங்க்குக்கு போயிட்டேன். என்னுடைய டீச்சர் சும்மா விடல, எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க, அவங்க அக்கறையாக எடுத்து பாடம் நடத்துவாங்க. நான் எந்த பாடத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறேனோ அதை வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. நான் எக்ஸாமில் கடைசியில் எப்படியாவது பார்டரில் பாஸ் பண்ணிவிடு சிவாஜி ராவ் அப்படின்னு சொல்லி என்னை வந்து பாஸ் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்னு அவர் ஆசிரியர்லையும் எங்கேயும் விட்டு கொடுக்கல. இதெல்லாம் தாண்டி நான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக, நான் இன்னைக்கு நடிகனா, இவ்வளோ தூரம் என்னை வந்து மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதற்கு முதல் விதை போட்ட இடம் வந்து அந்த ஆச்சாரியா பாடசாலை தான். அது எப்படி நான் வாழ்க்கையில் மறப்பேன் அப்படின்னு. என்னன்னா அவங்க வெறும் பாடம் மட்டும் சொல்லிக் கொடுக்கல, நாடகம், ஸ்கூலில் நாடகம் நடத்துவாங்க. நான் தான் முதல் பேர் போய் ஒரு தடவை போய் ஆச்சரியமாக கொடுத்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நடிப்புன்ற ஒரு ஆர்வம் வந்து கொடுத்த உடனே ஒரு நாடகத்தை ப்ளே பண்ணாங்க. அதில் நான் நடிச்சிருந்தேன். பயங்கரமாக வசனம் பேசி நடித்தேன் கன்னடத்தில். எல்லாரும் கை தட்டினாங்க. கை தட்டினோடனே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அன்னைக்கு விழுந்த விதை தான் அந்த நடிப்புன்ற அந்த விதை தான். எப்போல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஆச்சாரியா பாடசாலையில் எப்பெல்லாம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்குமோ அப்போல்லாம் என் பேர் இருக்கும். சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படின்ற அந்த பேர் அங்கே இருக்கும். நான் கலந்துப்பேன், நான் நடிப்பேன். அங்கேருந்து தொடங்குந்தான். அங்கேருந்து சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸு தான் வந்து சிவாஜி சூப்பராக நடிக்கிறடா, கலக்கிறடா அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் தாண்டி நான் அந்த அந்த ஸ்கூலில் வந்து 10th வரைக்கும் படிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பியூசின்னு வாங்க அப்போலாம். அதுக்கப்புறம் தான் +2 +1 +1 +2ன்னு வந்தது. அதுக்கப்புறம் பியூசி சேர்ந்தேன். பியூசி சேர்ந்த பிறகு தான் டஃப்புன்னா டஃப்பு, அப்படி ஒரு டஃப்பு. அதை பாதியிலே படிப்பை வந்து பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன் நான். ஆனால் அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னுடைய ஆசிரியர்கள்லாம் கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீ நினச்சிருந்தா படிச்சிருக்கலாம், ஒரு டிகிரி வாங்கியிருக்கலாம், ஏன் இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்தேன், கண்டக்டர் ஆகி நடிகனாகி நீங்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற இந்த உயரத்துக்கெல்லாம் காரணம் வந்து இறைவன் கொடுத்தது. இறைவன் கொடுத்ததை தாண்டி அந்த ஆச்சாரியா பள்ளி கொடுத்த அந்த வாழ்க்கையை தான் என்னால் மறக்கவே முடியாது. நான் வரணும்னு ஆசைப்பட்டேன், பட் வர முடியல. எனக்கு மனசெல்லாம் அங்கே தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து அந்த சமயத்தில் வெளிநாடு படப்பிடிப்பில் இருப்பேன். ஆனால் அந்த படப்பிடிலாம் முடிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு நாள் நான் அந்த பள்ளிக்கு, நான் படித்த பள்ளிக்கு, நான் வளர்ந்த பள்ளிக்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு அந்த வீடியோ முழுக்க சொல்லியிருந்தது. அத்தனை பேருக்கும் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி ஆகி போச்சாம். ஏன்னா சமீபத்தோட நீங்கள் ஒரு வீடியோ வந்து காணொலி பார்த்துருக்கலாம். ரஜினி பெங்களூருக்கு போயிருக்காரு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவர் கண்டக்டர் ஒர்க் பண்ண அந்த பஸ் டிப்போ வந்திருக்குது. திடீர்னு காரை இறக்கி நிறுத்த சொல்லிட்டுக்கிறார். எந்த முன்னறிவிப்பும் இல்லை, நிறுத்த சொல்லிட்டு நேராக உள்ளே இருக்கிற டைம் கீப்பர் ரூமுக்கு போயிட்டு இருக்கிறார். மொத்த பேருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டுது. ஒன்றுமே தலைகாலே புரியல. சார் சார்ன்ட்டு இதுவாக வராங்க. ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி இவர் எங்கே இருப்பார், அவங்க எங்கே இருப்பாங்க, இங்கே எங்கே இருப்பாங்க, இவராக பேச ஆரம்பிச்சிடறாரு. நான் அங்கே நிற்பேன், இந்த 51வது பஸ் இங்கே வந்து நிற்கும். இது பண்ணோன்னே அதுக்குள்ளே தகவல் தெரிஞ்சு பஸ் கண்டக்டர் டிரைவர் அத்தனை பேரும் வந்துட்டாங்க. குரூப் குரூப்பாக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவர் ஒர்க் பண்ணப்போ, அவர் கண்டக்டராக இருந்தப்போ ஒரு வயசான செக்யூரிட்டி, அப்போ வந்து யங்ஸ்டராக இருந்திருக்கு, வயசானவர் இப்போ மாறிட்டு இருக்கார். அவர் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி பேச ஆரம்பிச்சிருக்காரு. வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து இல்லை க்யூ க்ரௌடு அதிகமாகிடுது. இதை தாண்டி போனோடனே என் மனசு இங்கே வந்து பழைய நினைவுகள்லாம் வந்து இது பண்ணணும்னு பார்த்தோன்னே அதில் ஒருத்தர் ரொம்ப விருப்பப்பட்டு ஒரு பஸ்ஸில் வேணா ஏறுங்க, நான் ஓட்டுறேன், நீங்கள் பழையபடி விசில் அடிங்கன்னா இல்லை இல்லை இதுக்கா இப்போ நேரம் இல்லை, ஏன்னா க்ரௌடு ஏறிக்கிட்டே இருக்குது, ஒரு பதட்டம் ஆகிடு. இது ஏன்னா ஒரு டக்குன்னு எக்கச்சக்கமான கூட்டம் வந்துருச்சுன்னா அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கூட மாறும்னு டக்குன்னு காரை எடுத்து கிளம்பிட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பழசை மறக்காத ஒரு நபர் வந்து ரஜினிகாந்த்.
அதே போல தான் தன்னுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக இருந்த அந்த ஆச்சாரிய பாடசாலை 90வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா முன்னாள் மாணவர்களை சந்திக்குது. அந்த விழாவில் தான் கலந்து கொள்ள முடிகின்ற வருத்தத்தை அந்த வீடியோவில் கன்னடத்தில் பேசி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தாண்டி அந்த பள்ளி நிர்வாகம், அந்த நிர்வாகத்தினுடைய தலைவர் விஷ்ணு பிரசாத் வந்து திருநெல்வேலியை சார்ந்த, திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்த வெங்கம்பட்டின்னு நினைக்கிறேன், இந்த திருமாறன் அப்படின்றவருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த வீடியோவை வாங்கி கொடுத்தவர் தான் இந்த திருமாறன். இப்போ பெங்களூருக்கும் திருநெல்வேலிக்கு என்ன சம்பந்தம்? அவங்க நினச்சிருந்தா நேரம் ரஜினிக்கிட்டே வாங்கியிருக்கலாம். இவருக்கு என்ன அப்படின்னா, திருமாறன் பல ஆண்டுகளாக சத்தமில்லாமல் ஒரு சமூக சேவை ரஜினி பெயரில் செய்து கொண்டிருக்கிறார். ரஜினி அடிக்கடி கூப்பிட்டு பாராட்டுவார். ரஜினியை சந்திப்பதற்கு, அதான் எந்தவித அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் நேரடியாக அவரை போய் சந்திக்கிற ஒரு 10 நபர்களில் இல்லது 8 நபர்களில் திருமாறன் ஒருத்தர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லாரும் ரஜினி ரசிகர் மன்றம், ரஜினி நற்பணி மன்றம், அது இதுன்னு ஆரம்பிக்கும் பொழுது ரஜினி ரத்த தான கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு வந்து உயிரை காப்பாற்றிருக்காரு. அது ரத்த தானம் பண்ணுறவங்களுக்கு அவங்கள வந்து ஊக்குவிக்கிற மாதிரி வந்து ரஜினி கையெழுத்து போட்ட ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒரு புகைப்படத்தோடு அதை வந்து சேர்த்து கொடுப்பார். இப்போலாம் இதை வந்து எந்த வித பப்ளிசிட்டியும் நீங்கள் பண்ணாதீங்க திருமாறன் அப்படின்னு ரஜினி சொன்னதுக்காக எந்த வித பப்ளிசிட்டியும் இல்லாமல் அவர் பண்ணிட்டு இருக்கார். ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம், ஆந்திராவில் சிரஞ்சீவி பண்ணியிருக்கார். அவர் பெரிய ரத்த வங்கியே வச்சிருக்கார். ஏன்னா சிரஞ்சீவி கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அப்படி வந்து குவிஞ்சு போயிருப்பாங்க. என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் நீங்கள் யார் ரத்த தானம் பண்ணிட்டு வரீங்களோ அந்த சர்டிஃபிகேட் காமிச்சிங்கன்னா என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி அங்கே இருக்குது. இதே போல தான் அதாவது தெரிஞ்சது. இந்த திருமாறனுக்கு தான் அந்த பள்ளி நிர்வாகம் நன்றி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த சுப்பிரமணிய சுவாமியை பற்றி ஏதோ ஒன்று சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு. ரஜினி ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஃபேன்ஸ் எல்லாம் சந்திச்சார் இல்லைங்களா? அரசியலுக்கு வர போகிறாரு, அதுக்கு தான் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் கூப்பிட்றாங்க, அவர் ரஜினி கூப்பிட்றான்னு சொல்லி எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க. அப்போ நிறைய டாக் போச்சு, கண்டிப்பாக ரஜினி வந்துடுவார், அதுக்காக தான் இப்போ அவர் முன்னோட்டம் பார்க்குறாரு, நிர்வாகிகளை ரெடி பண்ணுறாரு, ஃபேன்ஸோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வர சொல்லியிருக்காருன்ற மாதிரி. அப்புறம் நின்று உட்காந்துக்கிட்டு பின்னாடி பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பாபா சிம்பிளோட இருக்கிற அந்த ஸ்க்ரீன்லாம் நிறைய நிறைய அதெல்லாம் பார்த்துருப்போம். கையை முத்தம் கொடுக்க வந்தவங்க, கட்டி பிடிக்க வந்தவங்க, மாற்றுத்திறனாளிகள் இவ்வளோ பேர் வந்தாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னார், ரஜினி வந்து ஒரு படிக்காதவர், அவருக்கு வந்து கல்வி அறிவு சுத்தமாக கிடையாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது, இங்கிலீஷ்லாம் பேச தெரியாது, அவர்லாம் அரசியலுக்கு அன்ஃபிட்டு அப்படின்னு. இது யார் சொன்னாங்கன்னு தெரியல. அரசியலுக்கு வந்து ஏதாவது டிகிரி வாங்கணும், அரசியலுக்கு வந்தவங்கலாம் வந்து ஏதோ பெரிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு வரணும்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல. வந்து இப்படிலாம் உளறி கொட்டினப்போ அப்பொழுதைய மத்திய இணையமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் சரியான பதிலடி கொடுத்தார். ஏங்க, ரஜினிக்கு பிரமாதமாக இங்கிலீஷ் பேச தெரியும், சிறப்பாக படிப்பார், அருமையான உலக ஞானம் தெரிஞ்சவர், ஃபிங்கர் டிப்பில் தன்னுடைய விஷயங்களை வச்சிருப்பாரு. இதை விட வேற என்ன தகுதி வேணும் அப்படின்னாரு. உண்மையிலே ரஜினி எப்போ எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்காரு பாருங்க. தான் பியூசியில், அதாவது +1ல் ஜாயின் பண்ணி அதை பாதியிலேயே நிறுத்திட்டு வந்தேன். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இங்கிலீஷ் எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. அது பிறகு நடிகனாக இருக்கிறது அதை கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு பேசக்கூடிய ஒரு நடிகனாக மாறி இருக்கேன்னா அதை கற்றுக்கிட்டது தான். அதே சமயம் நான் நல்லா படிச்சிருந்தேன்னா இன்னும் ஃப்ளூயண்ட்டாக இன்னும் ஈஸியாக நான் பேசியிருக்கலாம், இவ்வளோ சிரமம் வேணாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். சரி, ஈரோடு மாவட்டத்தில் நடந்த சம்பவம் ஒன்று சொன்னீங்களே, என்னென்னா 2018 ஈரோடு பக்கத்தில் நந்தவன தோட்டம் அப்படின்ற ஒரு பகுதியில் பாஷா அப்படின்ற ஒரு துணி வியாபாரம் பண்ணிக்கிறார். சின்ன அளவில் துணி வியாபாரம் பண்ணிக்கிறாரு. அவருடைய மகன் வந்து முகமது யாஷிப் அப்படின்ற ஒரு பையன் 2வது படிக்கிறான், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அந்த பையன் பள்ளிக்கூடம் விட்டு அப்படி நடந்து அந்த புத்தக பையன் எடுத்துன்னு அப்படி நடந்து போகும்போது ஒரு புதரில் ரூபா நோட்டு மாதிரி தெரிஞ்சிருக்குது. என்னடா ரூபா நோட்டு மாதிரி தெரியுதுன்னு போய் பார்த்துருக்கான். 2வது படிக்கிற பையன் பார்த்தா 500 ரூபாய் ஒரு கட்டு, 50,000 ரூபா எடுத்துட்டான். எடுத்த பிறகு என்ன ஆயிடுச்சு, அவன் தட்டி பார்த்துக்கிறான், எல்லாம் புது நோட்டு. நேராக வந்திருக்கான். வந்து ஆசிரியர்கிட்ட, டீச்சர்கிட்ட வந்து, டீச்சர் டீச்சர் அந்த புதரில் இந்த ரூபா நோட்டு இருந்தது அப்படின்னு அவங்க பதட்டமாயிட்டு நேராக போலீஸ்க்கு சூப்பரண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதை ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைச்சோன்னே கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு பாராட்டி இந்த பையனுக்கு ஏதோ சன்மானம் கொடுத்துருக்காங்க. வேணான்னு அவன். எவ்வளோ பாருங்கள், 2 வயசு பையன். அந்த காசு யாருக்கான காசோ அவங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு போலீஸ்கார்கிட்ட சொன்னேன். அது பெரிய விஷயமா பேப்பரில், சோசியல் மீடியாவில் அங்கே உள்ள பெரிய ஆட்கள்லாம் வந்து அந்த பையனுக்கு உதவி பண்ணலாம் வந்திருக்காங்க. உங்கள் உதவியெல்லாம் வேணே வேணான்னு எவ்வளோ கட்ஸாக சொல்லியிருக்கான் பாருங்க. அந்த 50,000 ரூபா காசுக்கே நான் ஆசைப்படாதவன். அவங்க அப்பா பெரிய ஒன்றும் பெரிய வசதியாலாம் இல்லை, ஒரு சைக்கிளில் துணி மூட்டை கட்டின்னு வித்துக்கிட்டு இருக்காரு. வந்து அந்த பையன் நினச்சிருந்தா, 2 வயசு பையன் நினச்சது எடுத்து பேக்கெட்டில் போட்டு மாதிரி ஒன்றா ஒன்று என்ன பண்ணிருக்க முடியும். ஆனால் அது நம்ம காசு இல்லை அப்படின்னு சொன்னப்போ இருக்கிற மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள், தொழிலதிபர்கள் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. திடீர்னு வந்து குஷ்பு கிட்டேருந்து ஃபோன் வருது அவங்க தந்தைக்கு. அந்த உடனே இந்த செய்தியை படித்தேன், ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன், உங்கள் பையனுடைய கல்வி செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்போது, இல்லை வேணாங்க, நான் உயர்கல்வி படிக்கும் போது வேணால் கேட்குறேன், இப்போதைக்கு ஒன்று வேணாம், எங்களுடைய வருமானம் நாங்கள் நல்லா இருக்கிறோம், உங்கள் இதுக்கு ரொம்ப நன்றிமான். அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பாட்ஷான்றவரும் ரொம்ப இது பண்ணுறாரு. அப்புறமா மீடியாக்கள் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, அந்த பையன்கிட்ட, உனக்கு என்ன தான் ஆசைப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது, எனக்கு ரஜினிகாந்தை பார்க்கணும், அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசை. எங்கே பார்த்தீங்க வந்து. அதன் பிறகு ரஜினிக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அந்த நேரம் அவர் மருத்துவமனையிலிருந்து வீட்டில் ஓய்வில் இருக்கார். அவரால் முடியல இங்கே வரவேற்கிறதுக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகிடும், அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுக்காக ஃபோன் போட்ட சொல்லி அந்த ஃபோனில் அந்த பையனுக்கு பேசி அந்த பையனுடைய நேர்மையை பாராட்டினதை தாண்டி, நீ முக்கியமாக படிப்பில் நல்ல கவனம் செலுத்தணும் முகமது, நீ நல்லா கவனம் செலுத்தணும், நீ பெரிய ஆளாக வரணும், விரைவில் உன்னை நான் கூப்பிட்றேன், நீ மீட் பண்ணலாம் நம்ம 2 பேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் சொல்கிறேன் என்னென்னா, ரஜினிகாந்த் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக, இவ்வளோ பெரிய அந்தஸ்தில், இவ்வளோ பெரிய உயரத்தில், இவ்வளோ கோடிகள் 171, 72, 73, 74 இத்தனை படங்கள் பண்ணாலும் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை மிக தெளிவாக ஒரு வீடியோவிலே சொல்லியிருக்காரு. எல்லோருக்கும் இது பொருந்தும் என்பதுதான் என்னுடைய கருத்தும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.